ஸ்டார்ட் பண்ணலாம். எல்லாருக்கும் வணக்கம். என்னுடைய பெயர் பிரியா. நான் விருதுநகர்ல இருக்கேன். சக்தி யோகால நான் யோகா டீச்சரா இருக்கேன். யோகா கிளாஸ் தான் நான் ரெகுலரா எடுத்துட்டு இருப்பேன். எனக்கு திருமந்திரம் வந்து என்னுடைய இன்ட்ரெஸ்ட்ல நாங்க என்னோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் சேர்ந்து கொரோனா டைம்ல படிக்க ஆரம்பிச்சோம். அது ரொம்ப நல்லா இருந்ததுனால அடுத்து அப்படியே சைவ சித்தாந்தம், சிவஞான போதம் அப்படி கொஞ்சம் கிளாஸஸ் அட்டன் பண்ணது எனக்கு யோகா கிளாஸ் எடுக்கிறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருந்தது. அதுல இருக்கிற நிறைய விஷயங்களை வந்து என்னோட கிளாஸ்ல ஷேர் பண்ணும்போது எல்லாருக்குமே அது பிடிச்சிருந்தது, எல்லாருக்குமே ரொம்ப ஆர்வமாவும் இருந்தது. சரி, திரும்பவும் நம்ம அந்த திருமந்திரம் இதெல்லாம் திரும்பவும் ஒருக்க படிக்கலாம் அப்படின்னு நினைக்கும் போது இன்னும் நிறைய பேர் வந்து நாங்களும் சேர்ந்து படிக்கிறோம் அப்படின்னு சொன்னனால இந்த கிளாஸ் ஆரம்பிச்சேன். இப்போ என்னுடைய யோகா ஸ்டூடெண்ட்ஸ் தாண்டி இன்னும் நிறைய பேர் வந்து ஜாயின் பண்ணியிருக்கீங்க. நீங்க என்ன எதிர்பார்ப்போட வந்திருக்கீங்கன்னு எனக்கு தெரியல. இன்னைக்கு கிளாஸ் முடிஞ்சதுக்கு அப்புறம் நீங்க உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க. நீங்க எப்படி எதிர்பார்க்கிறீங்க, இன்னும் இந்த கிளாஸை வந்து எப்படி கொண்டு போகலாம் அப்படிங்கிறத நீங்க சொல்லுங்க. இப்ப சின்னதா நம்ம இந்த கிளாஸ் எப்படி எடுக்க போறோம், எதுக்காக இதை நம்ம சூஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிற மாதிரி இன்னைக்கு ஃபர்ஸ்ட் கிளாஸ் வந்து நம்ம பார்க்கலாம். இப்ப நம்ம எல்லாரும் ஏன் இப்படி ஒரு கிளாஸ தேடி வந்திருக்கோம் அப்படின்னா, நம்ம வந்து நிறைய சம்பாதிச்சிருப்போம், இல்ல வாழ்க்கையில நிறைய அனுபவங்கள் பெற்றிருப்போம், நிறைய படிச்சிருப்போம். ஆனா நமக்குள்ள ஏதோ ஒண்ணு வந்து ஒரு முழுமை அடையாத மாதிரி ஒரு நிலை இருக்கும். இல்ல ஏதோ ஒரு திருப்தி இன்னும் ஏற்படல, இதோ இன்னும் எதையோ ஒண்ணு நம்ம மிஸ் பண்றோம், ஏதோ ஒண்ணு மிஸ் ஆகுதே அப்படிங்கிற ஒரு உணர்வு நம்ம எல்லாருக்குள்ளே இருந்தனாலதான் நம்ம வேற எதையோ ஒண்ணு தேடுறோம். இப்ப நம்ம வந்து புரிஞ்சிருப்போம் நமக்கு என்ன மிஸ் ஆகுது அப்படின்னா, இந்த உலகத்திலே வந்து மிகப்பெரிய சக்தின்னு ஒண்ணு இருக்கு. அதன் வந்து நம்ம இறைவன் அப்படின்னு சொல்றோம், இல்ல நம்மளை விட ஒரு மேலான நிலை ஒண்ணு இருக்கு அப்படிங்கிறத நம்ம வந்து உணர்ந்துட்டோம். அதனாலதான் நமக்கு இந்த உலகத்துல கிடைக்கக்கூடிய எல்லா விஷயங்கள், பணம், பொருள், படிப்பு எதுலையுமே நமக்கு வந்து திருப்தி கிடைக்காம நம்ம அடுத்த நிலையை வந்து நம்ம தேடுறோம். அதுக்காக தான் நாம வந்து இப்ப இந்த கிளாஸ வந்து நம்ம விரும்பி வந்திருக்கோம். மெயினான காரணம் வந்து அந்த இறைநிலையை அடையணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்து எல்லாருக்குமே வந்தனாலதான் நம்ம இதை தேடி வந்திருக்கோம். இப்ப அந்த இறைநிலை எங்க இருக்கு அப்படின்னு நம்ம தேடி பார்த்திருப்போம். அதுக்கும் வந்து பதில் கிடைச்சிருக்கும். அது வந்து வெளியில எங்கேயுமே இல்ல.
நமக்குள்ளதான் இருக்கு, இறைவன் வந்து நமக்குள்ளதான் இருக்காரு, அப்ப நமக்குள்ள மட்டும் தேடினாலே போதும், அடைஞ்சிடலாம், வேற எங்கேயும் தேடி போக வேண்டாம் அப்படிங்கிற புரிதலும் நமக்கு கிடைச்சிருக்கும். அப்ப நமக்குள்ள தேடுறதுக்கும் நம்ம தயாராயிட்டோம். இப்ப நமக்குள்ள தேடன்னு வந்ததுக்கு அப்புறம் அதை எப்படி தேடுறது, எப்படி கண்டுபிடிக்கிறது, அதுக்கு ஏதாவது வழி இருக்கா அப்படின்னு நமக்குள்ள ஒரு குழப்பம் வந்திருக்கும். நம்ம தமிழ் மொழியில மட்டுமே பல நூட்கள் இருக்கு. எல்லாத்துலயுமே வந்து எப்படி அந்த இறைவனை போய் அடையலாம் அப்படிங்கிறத சொல்லி கொடுத்திருக்காங்க. மற்ற மொழிகள்ல இல்லாத சிறப்பே வந்து தமிழ் மொழியில ஒவ்வொரு நூல்கள்லயுமே வந்து சொல்லியிருக்காங்க என்னென்ன வழிகள் இருக்கு அப்படிங்கிறதுல. அப்ப பல நூல்கள் இருக்கும்போது நாம ஏன் வந்து இந்த திருமந்திரத்தை எடுத்திருக்கோம், திருமந்திரம் மூலமா நம்ம போய் இறைநிலை அடையலாம் அப்படின்னு நமக்குள்ள ஏன் தோணி இருக்கு, நம்ம எதுக்காக இதை எடுத்திருக்கோம்? இந்த தமிழ் நூல்கள் எல்லாத்தையுமே வந்து எப்படி பிரிச்சிடுறாங்க அப்படின்னா, தோத்திர நூல், சாத்திர நூல் அப்படின்னு இரண்டு வகைகளா வந்து பிரிச்சிடுறாங்க. இந்த தோத்திர நூல்கள் அப்படிங்கிறது என்னன்னா, அந்த தேவாரம், திருவாசகம், அது எல்லாமே தோத்திர நூல்கள். அதுல எப்படி இருக்கும்னா, ஒரு இறைநிலை அடைந்த பிறகு அவங்களுடைய மனம் எப்படி இருக்கு, அந்த உணர்வு எப்படி இருக்கு, அந்த இறைவனோட சேர்ந்து இருக்கக்கூடிய அந்த சந்தோஷமான நிலை எப்படியெல்லாம் இருக்குன்னு அவங்க வந்து பாடியிருப்பாங்க. அப்ப அந்த பாடல்களை படிக்கும்போது கேட்கும் போதே நமக்கு வந்து ஒரு மெய் சிலிர்க்கிற மாதிரி நமக்கு வந்து ஒரு உணர்வு ஏற்படும். அது எல்லாமே தோத்திர நூல்கள். இந்த சாத்திர நூல்கள் வந்து எப்படி இருக்கும்னா, அந்த இறைநிலையை அடையிறதுக்கு சில வழிமுறைகள் சொல்லியிருப்பாங்க. இறைவன் வந்து எப்படி இருப்பாரு, அவருக்கு உருவம் இருக்கா இல்லையா, எதனால 2 3 கடவுள்கள் இல்லை, ஒரு கடவுள் மட்டும் எப்படி இருப்பாரு அப்படின்னு எல்லாத்தையுமே ஒரு விளக்கத்தோட சொல்லக்கூடிய நூல்கள் வந்து சாத்திர நூல்கள். இந்த மாதிரி இரண்டு வகையா நூல்களை வந்து பிரிக்கிறாங்க. அதுல இந்த திருமந்திரத்துடைய சிறப்பு என்னன்னா, அது வந்து தோத்திரத்தில் சாத்திர நூல் அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா அதுல வந்து இரண்டு விஷயங்களுமே இருக்கு. இறைவனை வந்து புகழ்ந்து பாடுற மாதிரியும் இருக்கும், இறைநிலையை எப்படி போய் அடையிறதுங்கிற வழிகளை சொல்ற மாதிரி இருக்கும். அதனால திருமந்திரத்துக்கு மட்டும் என்ன ஒரு தனி சிறப்புனா, அது வந்து தோத்திரத்தில் சாத்திர நூல். அப்ப எல்லாமே அதுல இருக்கு. வேற என்னெல்லாம் இருக்கு, ஏன் திருமந்திரம் வந்து எல்லாருமே விரும்புற மாதிரி இருக்காங்க அப்படின்னா, இப்ப இறைவன் இருக்காரு அப்படிங்கிறத சிலர் வந்து சயின்டிபிக்கா சொன்னாதான் வந்து அவங்க ஏத்துக்குவாங்க. சிலர் எப்படி இருப்பாங்கன்னா, அந்த வரலாறு சொல்லி உண்மையிலே இப்படி எல்லாம் நடந்துச்சு அப்படின்னு ஒரு வரலாறு சான்றுகள் கொடுத்தா சிலருடைய மனம் வந்து ஏத்துக்கும். சிலர் வந்து சித்தர்கள் மாதிரி இந்த கல்லுல எல்லாம் இறைவன் இல்ல, நம்ம பூஜை பண்ணணும்னு அவசியம் இல்ல, அந்த மாதிரி சிலருடைய உணர்வு வந்து இருக்கும் இறைவன் அடையிறதுக்கு. அப்ப எந்த நிலைகள்ல நாம இருந்தாலும் சரி, நம்ம எல்லாருடைய பக்குவத்துக்கும் ஏத்த மாதிரி திருமந்திரத்துல வந்து பாடல்கள் இருக்கும். எல்லா உணர்வு உள்ள மனிதர்களையும் ஏத்துக்க சொல்ற மாதிரி திருமந்திரத்துல கருத்துக்கள் இருக்கும். அதனாலதான் திருமந்திரம் வந்து ஸ்பெஷல். யார் படிச்சாலும் அதுல இருக்கக்கூடிய கருத்துக்களை ஏத்துக்கக்கூடிய மாதிரி ஒவ்வொரு பாடல்களும் இருக்கும். இது திருமந்திரத்தோட சிறப்பு. இப்ப நம்ம எல்லாருக்குமே வந்து என்ன புக்கை ரெஃபர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி கேட்டிருந்தீங்க இல்லையா? இந்த விளக்கம் எல்லாமே வந்து நம்மளுடைய மனதுக்கு ஏத்த மாதிரி தான். நம்ம சரின்னு நினைச்சா அது சரி, நம்ம இல்ல அப்படின்னு நம்ம மனசு ஏத்துக்கலைன்னா அது இல்ல அப்படிதான் இருக்கும். எல்லாருடைய கருத்துக்களுமே சரிதான், அவங்கவுங்களுடைய பக்குவத்துக்கு ஏத்த மாதிரி இருக்கும். இப்போ உதாரணத்துக்கு நம்ம திருக்குறள் எடுத்துப்போமே. செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம் அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலை, அந்த குறள் வந்து நாம படிச்சிருப்போம். நம்ம சின்ன பிள்ளையில இருந்தே அதை படிச்சிருப்போம். அதுக்கு பொருளும் வந்து நம்ம எல்லாருக்குமே தெரியும். என்ன படிச்சிருக்கோம்? எத்தனை செல்வங்கள் இருந்தாலும் செவி வழியா கேட்கக்கூடிய அந்த படிப்பு தான் வந்து சிறந்த செல்வம். அதனால படிப்பை வந்து நம்ம விட்டுறக்கூடாது, நல்லா படிக்கணும், படிச்சுக்கிட்டே இருங்க. இந்த மாதிரி வந்து நம்ம அப்படிதான் படிச்சிருக்கோம். அது வந்து நம்ம கரெக்டுன்னு தான் நினைக்கிறோம். ஏன்னா சின்ன வயசுல இருந்தே அப்படிதான் சொன்னோம், அது கரெக்டு அப்படின்னு நம்ம மனசுக்கு பதிஞ்சிருக்கும். இப்ப நம்மளுடைய மனம் வந்து கொஞ்சம் பக்குவப்பட்டிருக்கும், நம்ம வந்து மாறி இருக்கோம், வளர்ந்துருக்கோம். இப்ப நம்ம வந்து நிறைய புக்ஸ் நாமளும் படிக்கிறோம். டிகிரியே பாத்தீங்கன்னா நிறைய டிகிரி வருது, டபுள் PhD என்னென்னமோ படிச்சுட்டே போறோம். அப்ப திருவள்ளுவர் சொல்லி இருந்தது உண்மையா இருந்தா நம்ம இப்ப அதை வச்சு சந்தோஷப்பட்டிருக்கணும் இல்லையா? நான் நிறைய படிச்சிருக்கேன், ஆனா நமக்கு அந்த சந்தோஷம் வரல இல்லையா? ஏதோ ஒண்ணு நான் இன்னும் படிக்கல, ஏதோ ஒண்ணு என்னால புரிஞ்சுக்க முடியலன்னு நம்ம இன்னும் இதாவே தானே இருக்கோம். அப்ப அவ்வளோ பெரிய மகான், அவ்வளோ பெரிய ஒரு சித்தர் வந்து இந்த மாதிரி ஒரு சின்ன விஷயத்தையா படிக்கணுங்கிறதையா அவர் அவ்வளோ தூரம் வலியுறுத்தி இருப்பாரு அப்படின்னு இப்போ நமக்கு தோணும். அப்படியே பார்த்தாலும் படிக்கிறதான் அவர் வந்து பெரிய செல்வம் அப்படின்னு சொல்லியிருந்தாலும் கண்ணு மூலமா தானே நாம படிக்கிறோம். அவர் ஏன் காதை வந்து மெயினா சொல்லியிருக்காரு? கண்ணு வழியா பாக்குற செல்வம் கூட பெருசு அப்படின்னு சொல்லாம காது வழியா கேக்குற செல்வம் தானே பெருசு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்ப இப்ப நம்மளுடைய மனநிலை வந்து கொஞ்சம் பக்குவப்பட்டு மாறி வரும்போது அவர் சொன்ன அந்த செவிச்செல்வத்துடைய கருத்து என்னன்னா, நம்மளுடைய செவிய வந்து வெளியில கொண்டு போய் நிறைய விஷயங்களை கேட்டு படிக்கணும்னு அவர் வந்து கட்டாயம் சொல்லியிருக்கவே மாட்டாரு. இறைவன் வந்து நமக்குள்ளதான் இருக்காரு. இறைவன் எப்படி இருக்காரு? இப்ப நம்ம சயின்ஸ்ல கண்டுபிடிச்சிருக்காங்க இல்லையா, இந்த பிரபஞ்சத்துல வந்து கடைசி வர ஒவ்வொரு ஆட்டத்தையும் நாம பிரிச்சு பார்த்தோம்னா புரோட்டான், எலக்ட்ரான், நியூட்ரான் எல்லாத்தையும் பிரிச்சோம்னாலும் கடைசியா வந்து அங்க வெறும் சவுண்டு மட்டும்தான் இருக்கு. இந்த பிரபஞ்சமே வந்து சவுண்டுல தான் இயங்கிட்டு இருக்கு. அதுவும் வந்து ஓங்கிற சவுண்டுல தான் இயங்குது அப்படின்னு இப்ப வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. நம்மளும் வந்து அதை ஏத்துக்கிறோம். எப்படி வெளியில பிரபஞ்சத்துல ஓம்ங்கிற சவுண்ட் இருக்கோ அதே சவுண்டு வந்து நம்ம உடலுக்குள்ளேயும் ஓம்ங்கிற பிரணவ மந்திரம் தான் ஒலிக்குது. அதுதான் நம்ம உடலை இயக்குது. அப்ப திருவள்ளுவர் சொன்ன அந்த செவிச்செல்வம் எதுனா, காதை வச்சு நமக்குள்ள இருக்கக்கூடிய அந்த ஓம்ங்கிற நாதத்தை கேட்டுக்கிட்டே இருந்தாலே போதும். அதை கேட்டுட்டோம்னா அதுதான் பெரிய செல்வம். அதை விட நம்ம அடையிறதுக்கான செல்வம் ஒண்ணுமே இல்ல. காதை வந்து வெளியில போக விடாம உள்ள கொண்டு போய் அந்த சத்தத்தை கேட்க முயற்சி பண்ணுங்க. அதைத்தான் வந்து அவர் சொல்லியிருக்காரு. அதே திருக்குறள் தான் நம்ம அப்ப படிக்கும்போது நம்ம மனசுக்கு அதுதான் கரெக்டுன்னு தோணுச்சு. இப்ப நம்மளுடைய பக்குவத்துக்கு வந்து ஏற்ற மாதிரி பார்க்கும்போது கட்டாயம் அவர் வந்து ஒரு சின்ன விஷயத்த வந்து இவ்வளவு தூரம் சொல்லியிருக்க மாட்டாரு, அதுக்கு வந்து மிகப்பெரிய அர்த்தம் இருக்கும் அப்படின்னு இப்ப நம்மளுடைய மனநிலைக்கு மாறுது. அதே மாதிரிதான் நம்ம இப்ப இந்த கிளாஸ்ல நம்ம ஒவ்வொருத்தருடைய புக்ல என்னென்ன கருத்துக்கள் இருக்கோ எல்லா கருத்துக்களுமே சரியான கருத்துக்கள் தான். நம்மளுடைய மனதுக்கு ஏத்த மாதிரி அது புரியும். இப்போ ஒரு 10 கிளாஸ் முடிஞ்ச பிறகு திரும்ப முதல் பாடலை நம்ம படிக்கும்போது அப்ப நமக்கு அதே பொருள் வேற விதமா நமக்கு வந்து தோணும். அதனால எல்லா பொருள்களும் நீங்க உங்களுக்கு உங்க புக்ல என்ன கொடுத்துருக்காங்களோ அது வந்து கரெக்ட் தான். நான் சொல்றதுதான் சரி அப்படின்னு நான் சொல்லவே இல்லை. எனக்கு என்ன புரிஞ்சிருக்கோ அதை தான் வந்து நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்க விரும்புறேன். நான் நிறையாவும் இதுல வந்து படிச்சு ரொம்ப அனுபவப்படுறதும் கிடையாது. எனக்கு தெரிஞ்ச அளவுல நான் படிச்சதை உங்ககிட்ட பகிர்ந்துக்க போறேன், அவ்வளவுதான். இப்ப நம்ம இந்த கிளாஸ்ல வந்து ஒரு பாடலை வாசிப்போம், அதுக்கான பொருளை வந்து தெரிஞ்சுப்போம். இந்த மாதிரி ஒவ்வொரு பாடல்களா நாம படிச்சுக்கிட்டே போகலாம். அப்ப திருமந்திரத்துல 3000 பாடல்கள் இருக்குன்னா அது ரொம்ப நாள் ஆகுமே முடியறதுக்கு அப்படின்னா ரொம்ப நாள் ஆகதான் செய்யும். நம்ம கொஞ்சம் கொஞ்சமா அதை படிச்சு புரிஞ்சுக்க ட்ரை பண்ணும்போது நம்மளுடைய மன பக்குவம் வந்து மாறும். தேவையில்லாத எண்ணங்கள் வந்து குறையும். நம்ம நைட்டு இந்த ஒரு பாடலை நம்ம படிச்சுட்டு அன்னைக்கு தூங்குறோம் அப்படின்னா அன்னைக்கு மைண்டு நமக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும். அதனால நம்ம முடிஞ்ச அளவு கொஞ்சம் கொஞ்சமா படிக்கலாம். இல்ல சிம்பிளா ஒவ்வொரு தந்திரத்திலையும் என்ன இருக்கு அப்படின்னு மொத்தமா தெரிஞ்சுக்கிறதுனாலும் நாம வந்து இன்னைக்கு அதை தெரிஞ்சுக்கலாம். நெக்ஸ்ட் கிளாஸ்ல இருந்து நம்ம ஒவ்வொரு பாடல்களாவே வந்து பார்க்கலாம்.
இப்ப இந்த திருமந்திரம் அப்படிங்கிறதுக்கு பொருள் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். திரு அப்படின்னா அது வந்து ஒரு உயர்வான பொருள். பொதுவா வந்து அந்த சிவனை தான் குறிக்கும். திரு அப்படின்னு சொல்லிட்டாலே அந்த சிவஸ்தலங்களுக்கு திரு அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. சிவன் சம்பந்தப்பட்டது எல்லாத்துக்குமே வந்து அந்த திரு அப்படிங்கிற வார்த்தையை சேர்த்திருப்பாங்க. மந்திரம் அப்படின்னா நமக்கு தெரியும் இல்லையா, அந்த மாயாஜாலம், மந்திரவாதி, ஏதோ ஒரு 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 நம்மளால உணர முடியாத ஏதோ ஒரு வித்தியாசமான ஒரு உயர்ந்த ஒரு செயல் நடக்குது அப்படின்னா என்ன, மந்திரிச்ச மாதிரி இருக்கு, மந்திரம் போட்ட மாதிரி இருக்குன்னு சொல்றோம் இல்லையா? அதுதான் ஒரு ஒரு மிகப்பெரிய சக்தி தான் வந்து அந்த திருமந்திரம். இப்ப அந்த மந்திரத்தை வந்து எப்படி பிரிக்கலாம் அப்படின்னா, மந்திரம், தந்திரம், எந்திரம் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? இந்த மூணுமே எதோட சம்பந்தப்பட்டதுன்னா, இந்த மேஜிக் ஷோல மேஜிக் மேன் எல்லாமே வந்து நம்ம மந்திரம் பாதி தந்திரம் பாதி அப்படின்னு சொல்றோம். அப்ப மந்திரம், தந்திரம், எந்திரத்துக்கு என்ன பொருள்னா, மந்திரம்ங்கிறது நம்ம வாயால சொல்றது. இப்ப மேஜிக் ஷோல அவங்க என்ன பண்ணுவாங்க, ஏதாவது ஒரு பொருளை, இப்போ ஒரு பேப்பர் எடுத்துட்டு இது பாருங்க பேப்பர் தான், இதுல ஒண்ணுமே இல்ல அப்படின்னு அவங்களுடைய வாயால சில சொற்களை சொல்லும் போது நம்மளுடைய மைண்ட் வந்து கொஞ்சம் அவங்களுக்குள்ள அப்படியே அவங்கக்கிட்ட நம்மளுடைய மைண்ட் வந்து போகும். தந்திரம் அப்படிங்கிறது என்னன்னா, அந்த மந்திரம் பண்றவங்களுக்கு வந்து அந்த ட்ரெஸ் இல்லைன்னா அவங்களால அந்த மேஜிக் ஷோ நடத்தவே முடியாது. அவங்க போட்டிருக்கிற அந்த கோட்டுக்குள்ள நிறைய பொருளை வந்து ஒளிச்சு வச்சிருப்பாங்க, தொப்பிக்குள்ள சில இதை வந்து ஒளிச்சு வச்சிருப்பாங்க. அப்ப அது எல்லாமே அவங்களுடைய ட்ரெஸ்ஸுக்குள்ளதான் இருக்கு. அதுதான் வந்து தந்திரம், மறைத்து வைக்கப்படக்கூடியதுதான் வந்து தந்திரம். எந்திரம் அப்படிங்கிறது என்னன்னா, எல்லா மேஜிக் ஷோலையும் அவங்க கையில வந்து ஒரு மந்திர கோல் வச்சிருப்பாங்க, ஒரு குச்சி மாதிரி. நம்ம கிட்ட அந்த ஷோவை நடத்தும் போது பேசும்போதே வந்து அந்த ஸ்டிக்கை சுத்தி காமிப்பாங்க, இல்ல இப்படி காட்டுவாங்க. நம்மளுடைய ஃபோக்கஸ் ஃபுல்லா அந்த அந்த கம்புக்கு போயிரும். அந்த கோலுக்கு போறப்ப அவங்களால அடுத்து அவங்க அவங்க செய்யக்கூடியதை செஞ்சிட முடியும். சோ அதுதான் வந்து எந்திரம். ஒரு விஷயம் அந்த பாக்குறவங்களோட மைண்டை வந்து கண்ட்ரோல் பண்ணி மாத்தி விடுறது எல்லாமே இந்த மூணுக்குள்ள அடங்கிரும்: மந்திரம், தந்திரம், எந்திரம். அப்ப இந்த திருமந்திரத்துக்குள்ள அந்த ஒரு ஒரு விஷயத்த வந்து அவர் மறைச்சு வச்சிருக்காரு அப்படின்னா, அதை வந்து 9 தந்திரங்களா வந்து மறைச்சு வச்சிருக்காரு. அதுதான் வந்து 9 தந்திரங்களா உள்ள அந்த பாடல்களை வந்து பிரிச்சிருக்காங்க. இப்ப ஃபர்ஸ்ட் என்ன கொடுத்திருப்பாங்க அப்படின்னா, பா ஆயிரம் அப்படின்னு கொடுத்திருப்பாங்க. நம்ம எப்பயுமே ஒரு ஒரு விஷயம் செய்ய போறோம்னா வந்து ஒரு இறைவனை வழிபட்டுட்டு நம்ம ஆரம்பிப்போம். அதே மாதிரிதான் திருமூலரும் வந்து அவரு எப்படி இறைவனை உணர்ந்திருக்காரோ அதை வந்து சில பாடல்கள் மூலமா இறைவனை சொல்லிட்டு, அப்புறம் நம்ம இந்த இந்த பாடல்களுடைய நோக்கம் என்ன, நம்ம எதுக்காக இந்த புக்கை எழுதியிருக்கோம் அப்படிங்கிற அந்த கருத்தையும் வந்து சுருக்கி அந்த பாயிரத்துல வந்து கொடுத்திருப்பாரு. அது வந்து ஒரு 39 பாடல்கள் இருக்கும். அதுக்கப்புறம் ஃபுல்லா ஒவ்வொரு தந்திரமா மொத்தம் வந்து 9 தந்திரங்கள் இருக்கும். இப்ப இந்த ஃபர்ஸ்ட் தந்திரத்துல வந்து அவர் என்ன விஷயங்கள் எல்லாம் சொல்லியிருப்பாருன்னா, திருக்குறள்ல அப்படியே சொன்ன மாதிரி இருக்கும். திருக்குறள்ல நமக்கு என்ன இருக்கும்? அறம், பொருள், இன்பம், வீடு, இந்த நாளையும் தான் வந்து பிரிச்சிருப்பாங்க. அதுலயும் வீடு பேர் அடைதல்ல வந்து திருவள்ளுவர் கொடுத்திருக்க மாட்டாங்க. அறம், பொருள், இன்பம் மட்டுமே சொல்லி கொடுத்திருப்பாங்க. இந்த மூணையுமே நீங்க கரெக்டா ஃபாலோ பண்ணிட்டீங்கன்னா வீடு வந்து தானாவே கிடைச்சிரும். வீடு பேர் அடைதலுக்குன்னு அவர் தனியா எப்படியுமே எப்படிங்கிற விளக்கத்தை கொடுத்திருக்க மாட்டாங்க. அறம், பொருள், இன்பம் மட்டும்தான் கொடுத்திருப்பாங்க. இப்ப திருமந்திரம் வந்து ஒரு ஸ்டெப் கூட இருக்கும். அந்த முதல் தந்திரத்துல இருக்கிறது எல்லாமே எப்படி இருக்கும்னா திருக்குறள் தான் அப்படியே இருக்கும். அறம், பொருள், இன்பம் அந்த மூணையுமே வந்து கொடுத்திருப்பாங்க. அப்ப ஒரு திருக்குறளை படிச்ச எஃபெக்ட் தான் நமக்கு இருக்கும். எப்படி எப்படி இருக்கணும், எப்படி இருக்கக்கூடாது, மக்கள் எப்படி இருக்கணும், அரசன் எப்படி இருக்கணும், மழை பெய்யணும்னா என்ன செய்யணும், இந்த மாதிரி திருக்குறள்ல இருக்கிற அதே விஷயங்கள் தான் முதல் தந்திரத்துல இருக்கும். அப்ப இரண்டாவது தந்திரம் 3 அது எல்லாமே எப்படி இருக்கும்னா வீடு பேர் அடைதலை பத்தி விளக்கமா கொடுத்திருப்பாங்க. அப்ப இரண்டாவது தந்திரத்துல என்ன கொடுத்திருப்பாங்கன்னா, ஃபர்ஸ்ட் நம்ம வீடு பேர் அடைதலுக்கு என்ன தேவை? இந்த உடல் தேவை. உடல் இருந்தாதான் நம்மளால இறைநிலைய அடைய முடியும். அப்ப உடல் ரொம்ப முக்கியம். அப்ப இந்த உடல் எப்படி உருவாகுது அப்படிங்கிறதுதான் இரண்டாவது தந்திரத்துல இருக்கும். இந்த உடல் எப்படி உருவாகுது, அதுல எப்படி உயிர் வந்து சேருது, ஐம்புலன்கள் எப்படி வருது, பஞ்சபூதத்துல இருந்து என்னெல்லாம் உருவாகுது அப்படிங்கிற அந்த உடல் உருவாகுறது மட்டும்தான் இரண்டாவது தந்திரத்துல இருக்கும். மூன்றாவது தந்திரத்துல உடல் உருவான பிறகு நம்ம என்ன செய்யணும், அதை வந்து பாதுகாக்கணும். அதை எப்படி நோய்வாய்ப்படாம அந்த உடலை எப்படி பாதுகாக்கிறது. அப்ப இதுலதான் வந்து யோகங்கள் எல்லாமே வரும். என்னென்ன யோகங்கள் பண்ணி நம்ம இந்த உடலை வந்து பாதுகாக்கலாம், அந்த மாதிரி யோகங்களா வரும் மூன்றாவது தந்திரம். நான்காவது தந்திரங்கள்ல சில சக்கரங்களை பத்தி சொல்லியிருப்பாங்க. சக்கரங்கள்ங்கிறது அந்த எந்திரம் மாதிரி இருக்கும். ஒரு கட்டம் போட்டு நம சிவைய எப்படி எழுதுறது, எதுல என்ன மாதிரி எழுதி வைக்கும் போது அதை பார்த்தாலே நமக்கு சில ஆற்றல் கிடைக்கும், அது மூலமா எப்படி நம்ம அடுத்த நிலைக்கு போறது அப்படிங்கிற சில விஷயங்களை வந்து நான்காம் தந்திரத்துல வந்து சொல்லி கொடுத்திருப்பாரு. ஐந்தாவது தந்திரம் அப்படிங்கிறது சரியை, கிரியை, யோகம், ஞானம், இந்த 4 நிலைகள் பத்தி சொல்லி கொடுத்திருப்பாங்க. சரியை நிலையில இருந்து எப்படி யோக நிலைக்கு போகலாம், இந்த மாதிரி 4 நிலைகளை வந்து ஐந்தாம் தந்திரத்துல வந்து சொல்லி கொடுத்திருப்பாங்க. இந்த அஞ்சையும் நம்ம இந்த 5 தந்திரங்கள் படிக்கும் போதே அதை நம்ம செயல்படுத்தும் போதே நமக்குள்ள இருக்கக்கூடிய குருவை வந்து நம்மளால உணர முடியும். அதுதான் வந்து ஆறாம் தந்திரம். நமக்குள்ள இருக்கிற குருவை வந்து எப்படி பாக்குறது, அத வந்து ஆறாம் தந்திரத்துல கொடுத்திருப்பாங்க. நமக்கு எங்க குரு இருக்காருன்னா, ஒவ்வொரு உயிரும் வந்து பல பிறவிகள் எடுத்துதானே இந்த மனித பிறவி எடுத்திருக்கோம். அந்த பல பிறவிகள்லையும் மொத பிறவி எடுக்கும் போதே நம்மளுடைய மனதுல வந்து எல்லாமே வந்து கொடுத்துருவாங்க. இறைவன் வந்து நம்ம யாரு, எப்படி வருவோம், எப்படி இறைநிலை அடையக்கூடிய வழி என்ன, எல்லாமே அந்த மனதுல வந்து பதிவு செய்யப்பட்டுரும். ஆனா நம்ம ஒவ்வொரு பிறவியும் எடுக்கும் போது இந்த மனதுல வந்து பல விஷயங்கள், தேவையில்லாத விஷயங்களை வந்து நம்ம கொடுக்கறனால நமக்கு அந்த எப்படி இறைநிலை அடையிறதுங்கிற அந்த ஒரு இதே மறந்துருது. அடுத்து நம்ம ஒவ்வொரு பிறவிலையும் மனம் கொஞ்சம் கொஞ்சமா பக்குவப்படப்பட அப்படியே திரும்ப ரிவர்ஸ்ல போறோம். தேவையில்லாத விஷயங்கள் எல்லாம் வெளியில அனுப்பிட்டு அந்த மனம் தெளிவடையும் போது நம்மளால அந்த இறைநிலை அடைகிறது ஈஸியா இருக்கும். அப்ப நம்ம வெளியில நிறைய விஷயங்களை படிக்கிறனாலயோ இந்த மாதிரி கிளாஸஸ் அட்டன் பண்றனாலயோ வெளியில இருந்து உள்ள போய் குரு வந்து உருவாகவே இல்லை. நம்ம பிறக்கும் போதே நமக்குள்ள குரு இருக்காரு, மனம்தான் குரு, உள்ளே எல்லாமே இருக்கு. ஆனா நமக்கு அது தெரியல. நம்ம இந்த மாதிரி கிளாஸஸ் அட்டன் பண்ணும்போது கொஞ்சம் கொஞ்சமா பக்குவப்படும் போது எப்படி ஒரு அழுக்கான கல்லை வந்து பட்டை தீட்டி அதை வைரமாக்குறாங்களோ அது மாதிரி நமக்கு உள்ள இருக்கக்கூடிய அந்த குருவை வந்து சுத்தி இருக்கக்கூடிய அந்த அழுக்க வந்து இந்த மாதிரி கிளாஸஸ் அட்டன் பண்றது மூலமா நம்ம அதை கிளீன் பண்ணி உள்ள இருக்கிற குருவை வந்து நம்ம பாக்குறோம். அப்ப உள்ள எல்லாமே இருக்கு. இப்ப இந்த கிளாஸ்ல நான் வந்து சொல்றேன், இறைவன் வந்து இந்த மாதிரி இருக்காரு, ஜீசஸ் மட்டும்தான் இறைவன் அப்படின்னு நான் ஏதாவது ஒண்ணு சொல்றேன்னா நீங்க வந்து டக்குன்னு சொல்லிடுவீங்க அப்படியெல்லாம் கிடையாதுன்னு. ஏன் அப்படி சொல்றோம்னா நம்ம மனசுக்கு தெரியும் இறைவன் வந்து எல்லா இடத்துலயும் இருக்காரு, உள்ள இருக்காருன்னு. அப்ப மனம்தான் குரு, மனம் வந்து சொல்லுது இவங்க சொல்றது சரியில்லைன்னு. அப்ப எல்லாத்தையும் பிரித்து பார்க்கக்கூடிய குரு வந்து நமக்குள்ளதான் இருக்காரு. நம்ம அதனால வெளியில தேடி போகல, நமக்குள்ள இருக்கிற குருவை தேடுறதுக்குதான் நம்ம இந்த தந்திரம் வந்து படிக்கிறோம். சோ அந்த மாதிரி அந்த குருவை பார்க்கக்கூடிய வழிய வந்து ஆறாம் தந்திரத்துல வந்து சொல்லி கொடுத்திருப்பாரு. ஏழாம் தந்திரம் வந்து அந்த அந்த குருவை வந்து நம்ம எப்படி போய் அடையிறது, உள்ள இருக்கிற குருவை பார்த்துட்டோம், அடுத்து அந்த குருவை போய் நாம எப்படி அடையிறது, எப்படி அவரை விலகாம நம்ம பற்றிக்கிறது அப்படிங்கிறத ஏழாம் தந்திரத்துல கொடுத்திருப்பாரு.
அதுக்கப்புறம் 8ஆம் தந்திரத்துல அந்த குருவே வந்து எப்படி நமக்கு இறைவனா காட்சி அளிக்கிறாரு, அப்ப நமக்குள்ள இவ்வளவு நாள் இருந்தது இறைவன் தான், எல்லாமே அவர் தான் சொல்லி கொடுத்திருக்காரு அப்படிங்கிறத 8ஆம் தந்திரத்துல நமக்கு புரிய வைப்பாரு. 9வது தந்திரத்துல வந்து இறை நடனம், இறைவன் வந்து எல்லா இடத்துலயும் எப்படி இருக்காரு, எப்படி அசைந்துகிட்டே இருக்காரு, அந்த இறைநிலை எப்படி இருக்கும் அப்படிங்கிற அந்த ஒரு ஆனந்தமயமான ஒரு நிலைய வந்து எப்படி இருக்குங்கிறத உணர்த்தி இருக்கிறது 9வது திருமந்திரம்.
சார்.
இந்த மாதிரி ஒவ்வொரு 9வது தந்திரம், ஒவ்வொரு தந்திரத்திலையும் ஒவ்வொரு விதமா சொல்லி கொடுத்து கொஞ்சம் கொஞ்சமா நமக்கு வந்து அந்த இறைநிலைக்கு வந்து கொண்டு போவார். இதுதான் வந்து திருமந்திரத்தோட அந்த ஒவ்வொரு தந்திரங்களும் என்ன இருக்கணும். இப்ப இதை இன்னமுமே சுருக்கி 9 தந்திரத்திலையும் ஒன்னொன்னா சொல்லி கடைசியா அவர் என்னதான் சொல்ல வர்றாரு அப்படின்னா, அன்பே சிவம் அப்படிங்கறதுதான் திருமந்திரத்தோட அந்த சாராம்சமே. கடைசியா எப்படி சொல்லி முடிப்பாரு அப்படின்னா, நீ பாக்குற எல்லா இடத்துலயுமே இறைவன் தான் இருக்காரு, இறைவனை வந்து நீ அன்பா பார்த்தாலே போதும், நீ வந்து ஈஸியா இறைவனை வந்து அடைஞ்சிடலாம். எல்லா பொருள்கள் மேலையும் அன்பு செலுத்தணும், உயிருள்ள பொருள் உயிரற்ற பொருள்னு பிரிக்காம எல்லா மேலையும் அன்பு செலுத்தினா இறைவன் அடைஞ்சு அன்பே சிவம் அப்படிங்கறதுதான் வந்து கடைசியா திருமந்திரத்துடைய சாராம்சமா இருக்கும். இதுதான் வந்து திருமந்திரத்துடைய திருமூலருடைய வரலாறும் அடுத்து பாடல்களும் வந்து நம்ம நெக்ஸ்ட் கிளாஸ்ல பார்க்கலாம். இப்போ 8:30 ஆக போகுது இல்லையா, அதனால முடிச்சுக்கலாம். என்னுடைய கிளாஸ் வந்து நான் இப்படிதான் எடுக்கலாம்னு நினைக்கிறேன். ஒவ்வொரு பாடல்களா படிச்சு அதுல திருமந்திரத்துல என்ன சொல்ல வர்றாங்க அப்படிங்கிறத நாம தெரிஞ்சுக்கலாம். உங்களுடைய கருத்துக்கள் எது இருந்தாலும் நீங்க சொல்லலாம்.
எயித் இதும் நைன்த் இதுவும் கிளியரா இல்லைன்னா அது மட்டும் எக்ஸ்பிளைன் பண்றீங்களா? எயித்து தந்திரத்துல
நேரம் பிரேக் ஆயிடுச்சோ?
எயித்து தந்திரமும் நைன்த் தந்திரமும்.
Okay ma'am. 8ஆம் தந்திரம் வந்து இப்ப அந்த குரு மனதுல இருக்காரு அப்படிங்கிறத புரிந்த பிறகு அந்த குரு தான் வந்து இறைவனா உள்ள இருக்காரு, எல்லாருக்குள்ளயும் அப்ப குரு இருக்காரு, இறைவனா இருக்காரு அப்படிங்கிறது 7ஆம் தந்திரம். 8ஆம் தந்திரத்துல அந்த குருவை வந்து நம்ம அந்த இறைவனை எப்படி நம்ம விலகாம இறைவனுடைய இருக்கிறது, குரு லிங்க சங்க வழிபாடு அந்த மாதிரி அந்த டாபிக் வந்து இருக்கும். இறைவனை அடையிற நிலை தான் இருக்கும் 8ஆம் தந்திரத்துல. 9ஆம் தந்திரம் வந்து அந்த இறை நிலை அடையும் போது நம்ம எப்படி வந்து ஒரு ஆனந்த நிலையா இருப்போம் அப்படிங்கிறது கடைசி தந்திரமா இருக்கும் 9வது தந்திரம்.
அந்த ஃபர்ஸ்ட் பார்த்தோம் இல்லையா, தோத்திர நூல்கள்ல ஃபுல்லா இறைவனை அடைந்தவங்க எந்த அளவு சந்தோஷமா இருந்தாங்க அப்படிங்கிற மாதிரியே இருக்கும் இல்லையா? அதுதான் வந்து 9ஆம் தந்திரத்துல இருக்கும். அதனாலதான் திருமந்திரம் வந்து தோத்திரத்தில் சாத்திர நூல் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. திருமந்திரத்துக்கு மட்டுமே உரிய சிறப்பு வந்து அதுதான் 9ஆம் தந்திரம்.
மேம்.
Okay ma'am. இந்த மாதிரியே நம்ம கிளாஸஸ் கொண்டு போலாமா மேம்? உங்களுடைய கருத்துக்கள் எப்படி? பொறுமையா ஒவ்வொரு பாடல்களா நாம படிச்சுட்டே போலாமா?
போலாம்.
அம்மா வாழ்க வளமுடன்ங்கம்மா. அம்மா வாழ்க வளமுடன்ங்கம்மா.
பிரியா, இதே நல்லா இருக்கு பிரியா.
Okay Uma.
ஒவ்வொரு பாடலாவே போலாம்.
Okay ma'am. ஒவ்வொரு பாடல்களா போலாம். கொஞ்சம் ரொம்ப நாள் ஆகுற மாதிரி தான் இருக்கும். ஒரு கிளாஸ்ல மினிமம் நம்ம 5 அல்லது 6 பாடல்கள் வர பார்க்கலாம். ஏன்னா ஒரே மாதிரி கருத்துக்கள் தான் அடுத்தடுத்து இருக்கும். நம்ம அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா பார்த்துக்கிட்டே போலாம்.
ரொம்ப நல்லா இருந்துச்சுப்பா இன்ட்ரோ, ரொம்ப நல்லா இருக்கு.
Okay ma'am.
ரொம்ப தெளிவா நல்லா சொன்னீங்க. இந்த இவ்வளவு சின்ன வயசுலயும் இவ்வளவு அழகா சொல்லி கொடுக்கறது ரொம்ப இறைவனுடைய அருள்.
Okay
உங்களுக்கு நிறைய மேலும் மேலும் நிறைய பணி செய்யணும்னு இறைவனை பிரார்த்திக்கிறேன் நான்.
okay ma'am, thank you ma'am.